இது என்னடா மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை? நம்ம ஒண்ணு நினைச்சா வீட்டுக்குள்ள ஒண்ணு நடக்குது ப்ரோ. நேத்து காலையில ஒரு சில சம்பவங்கள் நடந்துச்சு வீட்டுக்குள்ள. அதை வச்சு நான் என்ன நினைச்சேன்னா, இந்த வாரம் ஃபுல்லாவே நம்ம ஆனந்தியும் Jacklin ஒன்னா சேர்ந்து ஒரு கேம் ஆட போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வீட்டை மொத்தமா மாத்த போறாங்க, கண்டிப்பா கவுத்தி போட போறாங்க, சில பல பிரச்சனைகளை வரப்போகுதுன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை வந்துட்டு இருக்கு ப்ரோ. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பலவித பிரச்சனை வருது. ஆனா நம்ம நேத்து சொன்ன ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்மா நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, Jacklin இந்த வாரம் இந்த வீட்டுக்குள்ள ஒரு ஹெட்டா இருக்க பாக்குறாங்க, ஒரு லீடு எடுக்க ட்ரை பண்றாங்க. அவங்களோட வாய்ஸ் தான் முன்னாடி இருக்கணும், அவங்க சொல்றதுக்கு எல்லாரும் தலையாட்டணும், நான் சொல்றதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது செட் ஆகாம பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா என்ன ஆச்சுன்னா, இப்ப காலங்காத்தால லைவ்ல வந்து ஒரு டாஸ்க் அனௌன்ஸ் பண்றாங்க bro. என்னன்னா, வீட்டு பணிக்கான டாஸ்க். இந்த வாரம் எந்த வீடு வீட்டு ஆட்களை வந்து இந்த மொத்த வீடும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வைப்பாங்களா, அதுக்காண்டி அந்த டாஸ்க் அனௌன்ஸ் பண்றாங்க. அந்த டாஸ்க்ல வந்து ரெண்டு வீட்ல இருந்து மூணு மூணு பேர் வரணும்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பெண்கள் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு பேர் வராங்க. யாரு? நம்ம ரயான் வரான், மஞ்சரி வராங்க, அப்புறம் பவித்ரா வராங்க. இது ஆண்கள் சைட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஜெஃப்ரி வரான், விஜய் விஷால் வராங்க, அப்புறம் நம்ம சிவா அவர்கள் வராங்க. இதுல பெரிய சிரிப்பு என்னன்னா, ஆண்கள் வந்து டக்குன்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஓகேவா, ஆண்கள் வந்து டக்குன்னு மூணு பேர் டிசைட் பண்ணிட்டாங்க. பெண்கள்ல வந்து ரெண்டு பேர் வந்து எனக்கு இந்த கேம் ஆட தெரியும், நான் பீச்ல ஆடி இருக்கேன்னு சொல்லி வராங்க. அவ்வளவு முக்கியமான டாஸ்காடா, பீச் சைடு இருக்க டாஸ்கெல்லாம் எடுத்து வைப்பீங்களாடா, கிரியேட்டிவா யோசிக்கிற மாதிரி தெரியல ப்ரோ. இப்பவும் அந்த பந்து தான் நல்லா பந்தை உருட்டி அந்த சீசன் போல ஓட்ட போறாங்க. பெண்கள்ல இருந்து ஒரு மூணு பேர் வராங்க. இதுல ரெண்டு பேர் எனக்கு இந்த டாஸ்க் ஆட தெரியும், நான் ஆடி இருக்கேன்னு சொல்லி வராங்க. அதுதான் நம்ம மஞ்சரி ரயானோ. இன்னும் ஒருத்தரை செலக்ட் பண்ணியிருக்கு, இன்னும் ஒருத்தரை செலக்ட் பண்ண வேண்டியிருக்கு. அந்த ஒருத்தரை யாரை செலக்ட் பண்ணலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம Jacklin அவர்கள் கையை தூக்குறாங்க. அப்ப Jacklin அங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இந்த டாஸ்க் என்னன்னு தெரியாது, பட் எனக்கு ஆடிடுவேன் நம்பிக்கை இருக்கு, என்னால அந்த என்ன ஆனா அந்த டாஸ்க்கு போகணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. எப்படி இங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஆனா கடைசியில என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆனந்தி வந்து டக்குன்னு அப்படி இப்படின்னு மாத்தி விட்டு பவித்ரா போகட்டும், பவித்ரா போனா கரெக்டா இருக்கும்னு சொல்லி பவித்ரா அனுப்பி விட்டாங்க. ஓகேவா, இங்கதான் மொத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அது என்ன பிரச்சனை சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த டாஸ்க் என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் வின் பண்ணிட்டாங்க ப்ரோ, பெண்கள் வின் பண்ணிட்டாங்க. அப்ப இந்த வாரம் ஃபுல்லா ஆண்கள் தான் அந்த வீட்டை ஃபுல்லா கிளீன் பண்ணி தொடச்சு அப்படியே கிளீனா வச்சிருக்கணும். கண்டிப்பா பெண்களை வச்சு சம்பவம் பண்ண போறாங்க. இதுல மூணு மூணு பேர் போயிருக்காங்களா. இது என்ன டாஸ்க்னா, எனக்கு தெரிஞ்சது பீச் சைடு, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நீங்க பீச் பக்கம் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். கண்டிப்பா நிறைய பேர் ஆடி இருப்பீங்க. ஒரு இது மாதிரி இருக்கும் ஆக்சுவலா பிடிக்கிற மாதிரி. அப்புறம் இந்த இடத்துல பால் வைக்கிற மாதிரி இருக்கும். பால் வச்சு அப்படியே உருண்டு போகும். அந்த பால் கீழே வந்து ஸ்ப்ரிங்ல தான் இருக்கும், அப்படியே ஷேக் ஆகிட்டே இருக்கும். ஸோ டக்குன்னு ஷேக் ஆனா அந்த பால் கீழே விழுந்துரும். அப்போ நீங்க அதை ஸ்டெப்பில் ஹேண்டில் பண்ணும். அப்புறம் மூணு நாலு சைடு வந்து இப்படி வே பாத் மாதிரி இருக்கும். அந்த வே பாத்துலேயே அந்த பாலை உருட்டி கொண்டு போனீங்கன்னா கடைசியில் வந்து ஒரு பேஸ்கெட் இருக்கும். அந்த பாஸ்கெட்டுக்குள்ள பால் போடணும். ஒரு சைடு ரெண்டு ரெண்டு பாயிண்ட் இருக்கும், இன்னொரு சைடு அஞ்சு அஞ்சு பாயிண்ட் இருக்கும். இதை நீங்க எப்படி ஸ்டெப்பில் ஹேண்டில் பண்ணி போடுறீங்கன்னு தான் இருக்கு. இதுல வந்து பெண்கள்ல மூணு பேர் விளையாட தெரியும், ரெண்டு பேர் விளையாட தெரியும் போயிட்டாங்க. நம்ம மஞ்சரியும் ரயானும் விளையாட தெரியும் போயிட்டாங்க. பவித்ரா எக்ஸ்ட்ரா போயிருக்காங்க. மூணு பேர் சூப்பரா ஆடிட்டாங்க. ஆண்கள் சைடில் பார்த்தீங்கன்னா எப்போ போல ஜெஃப்ரி விஜய் நல்லா ஆடினாங்க. சிவா அவர்கள் லைட்டா குழப்பிட்டாரு. கேட்டா சைட்ல இருந்து கத்திட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பஞ்சாயத்து உண்டு பண்ணி சிவா கண்ணீரே வெடிச்சிட்டாப்ல.
சிவா கண்ணீரே விட்டுட்டாப்ல. ஸோ இந்த டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா நம்ம பெண்கள் அணி வின் பண்ணியிருக்காங்க. பட் இந்த டாஸ்க்ல ஆட்களை செலக்ட் பண்றது தான் பிரச்சனையே. Jacklin ஒரு பாயிண்ட்டை கேட்கறாங்க, அந்த பாயிண்ட்க்கு ஆப்போசிட்ல வந்து ஆனந்தி ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. அங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. பெண்கள் அணில இருந்து ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணும்போது டக்கு டக்குன்னு என்ன பண்றாங்கன்னா, அவன் எனக்கு இந்த கேம் ஆட தெரியும், நான் இந்த கேமுக்கு போறேன், டப்பு டப்புன்னு எந்திரிச்சிட்டாங்க. யாரு? நம்ம பவித்ராவாகட்டும், நம்ம மஞ்சரி ஆகட்டும், நம்ம ரயான் ஆகட்டும், டக்குன்னு மூணு பேர் எந்திரிட்டாங்க எந்திரிச்சிட்டாங்க. எங்க மூணு பேருக்கு இந்த கேம் ஆட தெரியும், நாங்க ஆடுறேன்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கு இடையில இருந்த Jacklin என்ன சொல்றாங்கன்னா, இல்ல எனக்கு அந்த கேம் ஆடணும், எனக்கு இந்த கேம் எப்படின்னு தெரியல, பட் எனக்கு இந்த கேம் ஆடணும், எனக்கு எனக்கு நான் ஆடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்ன விடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. Jacklin சொல்றதை யாருமே கன்சிடர் பண்ணல. ஓகேவா? Jacklin சொல்றதை யாருமே கன்சிடர் பண்ணாம ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் டாஸ்க் ஆட தெரியும்னு போயிட்டாங்க. யாரு? நம்ம ரயான் ஆகட்டும் மஞ்சரி ஆகட்டும், இவங்க ரெண்டு பேரும் எனக்கு டாஸ்க் ஆட தெரியும், இந்த கேம் நான் ஆடி இருக்கேன் இதுக்கு முன்னாடி பீச் சைடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்ததா ஒருத்தர் செலக்ட் பண்ணோம்ல, அப்படி செலக்ட் பண்ண பவித்ரா வந்து நானும் போறேன்னு சொல்லி நின்னுட்டு இருக்கும்போது டக்கு டக்கு நீங்க ஏதோ ஓட்டு போடுற மாதிரி ஆனந்திலாம், ஆ அப்போ நான் போலப்பா, அப்போ பவித்ரா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுகளை திருப்பி விடுறாங்க. ஓட்டுகள் போடல, ஆனா ஓட்டுகள் போடுற மாதிரி இவங்க போகட்டு இவங்க போட்டு இவங்களே சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்ப Jacklin கை தூக்கிட்டு இருந்த நான் என்ன சொம்பே அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க. முழிச்சிட்டு அந்த இடத்துல கேட்கறாங்க, அப்ப நான் இந்த டாஸ்க்கு போனோம்ல, ஏன் நீங்க என்ன விட மாட்டேங்க, எனக்கு புரியலையே, நீங்க எல்லாம் என்ன பேஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கீங்க? போன நேரத்துல இருந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கோம்ல, யாருக்கு அந்த டாஸ்க்கு போன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்கள அனுப்புங்க, சும்மா நீங்க வீட்டுக்குள்ள செலக்ட் பண்ணாதீங்க, அவங்களுக்கு ஆட தெரியும், இவங்க போனா கரெக்டா இருக்கும், இவங்க தான் டீமை காப்பாத்துவாங்க அப்பெல்லாம் முடிவு பண்ணாதீங்க, யாருக்கு போகணும்னு ஆசை இருக்கோ அவங்கள அனுப்புங்க, நீங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு Jacklin அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. ஓகேவா? அப்ப அந்த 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 பிரச்சனை ஒரு வித்தியாசமான பிரச்சனை வெடிச்சிட்டு இருக்கு. அப்ப அந்த பிரச்சனையில ஆனந்தி தான் சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஆனந்தி தான் பவித்ரா பக்கம் திருப்பிட்டு பவித்ரா போனா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு டக்குன்னு பவித்ரா ஓட்டுகள் போட்ட மாதிரி எழுப்பி விட்டாங்க. அப்ப அந்த இடத்துல Jacklin கேக்குறாங்க, இல்ல எனக்கு புரியல, நீங்க எதை பேஸ் பண்ணி கொண்டு போலான்னு இருக்கீங்க? இந்த இந்த வீடுன்னு வந்தா ஒரு டீம் டீம் டாஸ்க்னு வந்தா நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு அனுப்ப போறீங்களா, இல்ல பிடிச்சவங்க போலாமா, இல்ல எனக்கு இந்த கேம் ஆட தெரியுங்கிறவங்க அனுப்புவீங்களா, இல்ல எதை தான் பண்ண போறீங்க, எனக்கு புரியல, ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Jacklin சண்டை போடுறாங்க. இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அதுக்கிடையில சௌந்தர்யா சமயம் ஒரு பாயிண்ட் பாயிண்ட் வைக்கிறாங்க. சௌந்தர்யா என்ன பாயிண்ட் வைக்கிறாங்க தெரியுமா? இல்ல மச்சான் நீ சும்மா கோவப்படாத மச்சான், ஒண்ணுமே இல்ல மச்சான், இப்போ இப்படிதானே போயிட்டு இருக்கு, பல வாரங்களா இப்படிதானே போயிட்டு இருக்கு, யாரு போனா யாருக்கு விளையாட தெரியுமா அவங்க போறாங்க, அப்புறம் வீட்டுக்குள்ள வந்து இவங்க போனா கரெக்டா இருக்கும், இந்த டாஸ்க் இவங்க இவங்க தான் கரெக்டா இருக்கும்னு சொல்லி அனுப்புறாங்க, இதுல நீ ஏன் மச்சான் சண்டை போடுறாங்க? டக்குன்னு அந்த இடத்துல Jacklin இப்படிலாம் பேசாத மச்சான், அப்ப நீ மாறிட்டியா மச்சான், நீ ஒரு நாள் இப்படி கேட்டல மச்சான், நீ இப்படிலாம் கேட்டுட்டு இருந்தல மச்சான், அப்ப ஏன் இப்ப மச்சான் மாறிட்டியா மச்சான் அப்படிங்கும்போது அந்த இடத்துல சௌந்தர்யா கரெக்டா ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. நான் மாறல மச்சான், நான் அப்படியே தான் இருக்கேன். ஆனா நான் என்ன கேட்கிறேன், அப்ப முதல் ரெண்டு வாரங்கள் நான் கேட்கும் போது நீங்க என்ன சொன்னீங்க, இதே தானே சொன்னீங்க, டீம் காண்டி உழைக்கணும், டீம் காண்டி அனுப்புவோம், இவங்க போனா கரெக்டா இருக்கும், அவங்க போனா கரெக்டா இருக்கும், நீங்க தானே அனுப்புனீங்க, நீங்க தானே அனுப்புனீங்க. இப்ப மட்டும் என்ன மச்சான் உனக்கும் வருது, இப்ப மட்டும் உனக்கு எப்படி, நீ தான் மச்சான் சொன்ன, முதல் வாரம் நீ தான் சொன்ன, நானும் தான் கேட்டேன். யார் சௌந்தர்யா எத்தனை டாஸ்க் கேட்டிருக்காங்க முதல் ரெண்டு மூணு வாரங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா நிறைய டாஸ்க் கேட்கும் போது இல்ல பிசிக்கல் டாஸ்க் இவங்க போனா கரெக்டா இருக்கும், இல்ல மென்டல் டாஸ்க் அவங்க போனா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு இவங்களே முடிவு பண்ணி தான் அனுப்பியிருப்பாங்க. இப்போ இந்த வீட்டுல திருப்பி முடிவு பண்ணும்போது ஜாக்லினால ஏத்துக்க முடியல. ஜாக்லினால ஏத்துக்க முடியும், ஆனா Jacklin தனியா ஒரு ஸ்டாண்ட் எடுக்க பாக்குறாங்க. ஓகேவா? Jacklin ஒரு தனியா ஒரு ஸ்டாண்ட் எடுக்க பாக்குறாங்க. அதை இந்த டீம் எல்லாரும் சேர்ந்து அப்பெல்லாம் உன்னை ஸ்டாண்ட் எடுக்க விட முடியாது, நீ இருறா இருங்க பாய் அப்படின்ற மாதிரி அடிச்சு கவுத்தி உட்கார வச்சுட்டு இருக்காங்க. இது நேத்துல இருந்தே வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா இது வந்து இந்த பிரச்சனை நேத்துல இருந்து வந்துட்டு இருக்கு. சிம்பிள் ப்ரோ, இப்போ நேத்துக்கான அந்த ஸ்வாப்பிங் மேட்டர் இருக்குல்ல, அந்த ஸ்வாப்பிங் மேட்டர்ல ஆனந்தி ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாங்க. ஆனந்தி நான் போறேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு என்னெல்லாம் வேலை பார்க்கணுமோ அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. போறேன்னு சொல்லி முடிச்சுட்டு ரியா போனா கரெக்டா இருக்கும், ரியா போனா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்க போறதுக்கான பாயிண்ட் வச்சிருக்க மாட்டாங்க. அப்ப அந்த இடத்துல Jacklin ஒரு கேம் ஆடுவாங்க. ஓகே, நம்ம இந்த இடத்துல ஆனந்தியை காப்பாத்துவோம், ஏன்னா ஆனந்தி போறேன்னு சொல்லிட்டு மாட்டிக்கிட்டா, இப்போ நம்ம ஆனந்தியை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இல்ல ஆனந்தி எங்க டீமுக்கு வேணும், ஆனந்தி அனுப்ப முடியாது, வேற யாரையும் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஆனந்திக்காண்டி Jacklin ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருப்பாங்க. ஆனந்திக்காண்டி Jacklin ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஆனந்தியை காப்பாத்தி விட்டுருப்பாங்க. ஆனா காப்பாத்தி விட்ட அப்புறம் என்னாச்சுன்னா, எனக்காண்டி நீ பேசாத. நேத்து நைட்டு டாஸ்க்ல இந்த பஞ்சாயத்து வந்து, நேத்து நைட்டு டாஸ்க்லயே ஆக்சுவலா என்ன டாஸ்க்னு எனக்கு மறந்து போச்சு. ஏன்னா இந்த ஏதோ ஒரு நேத்து நைட் ஒரு டாஸ்க் வந்துச்சு. அது என்ன டாஸ்க்? அந்த டாஸ்க்ல வந்து எல்லாரும் சேர்ந்து முடிவு எடுக்கும் போது ஜாக்லின்கான கருத்துக்கள் பயங்கரமா வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது ஆனந்திக்கு அந்த கருத்தை ஏத்துக்க முடியாது. ஏன்னா அவங்க தானே இவ்வளவு நாள் ஸ்டாண்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. பெண்களுக்குள்ள குரல் கொடுக்கறது யாருங்க? ஆனந்தி தானே. டக்குன்னு இன்னொருத்தர் குரல் கொடுக்கும் போது அவங்களுக்கு மன வருத்தமா இருக்குமா இல்லையா? அப்ப ஆனந்தி வந்து இப்போ ஒரு ஸ்டாண்டை மாத்துறாங்க. நீங்க தேவையில்லாம பாயிண்ட் கொடுத்து மாத்தாதீங்க, எல்லாரும் சேர்ந்து முடிவு எடுக்கிறதானே. இப்போ நீங்க மட்டும் என்ன பாயிண்ட் கொடுத்து மாத்துறீங்க, உங்களோட டிசிஷன் உள்ள இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி இருக்க முடியாதுங்க. என்னோட டிசிஷன் நீங்க மாத்தாதீங்க. நேத்து வந்து நான் போகணும்னு சொல்லி நின்னங்க, ஆண்கள் அன்னைக்கு நான் போகணும்னு நின்னேன், எனக்கு ஆண்கள் அன்னைக்கு போகணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்து நீங்க தான் அதை மாத்தி விட்டீங்க, அதனால என்னோட டிசிஷன் நீங்க மாத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போறாங்க. காலங்காலத்துல இந்த பிரச்சனை வந்துச்சு. அப்ப எனக்கு சிரிப்பு என்னன்னா, இதே ஆனந்தி தான் நேத்து போகணும்னு சொல்லிட்டு மாட்டிக்கிட்டு கடைசியில ஐயோ போகக்கூடாதுன்னா அது என்னெல்லாம் பண்ணி சொல்லி தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய வேலைகளை பார்த்தாங்க. அப்படி வேலைகளை பார்த்து தப்பிச்சுட்டு உள்ள வந்து கூட ரியாட்ட ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, இல்ல எனக்கு வந்து நான் போகணும்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் நான் ஒண்ணு யோசித்தேன், எனக்கு வந்து இதுதான் கம்ஃபர்ட் ஜோன், அது கம்ஃபர்ட் ஜோன் கிடையாது, அதனால என்னால முடியாது, அதனால தான் நான் வந்து சரின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சொல்லும் போது அப்ப எனக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி நான் அன்சிதாக்க மாத்தி விட்டேன்னு சொல்லி சொன்னாலு. ஆனா இவங்க இப்ப திருப்பி என்ன சொல்றாங்க, இப்ப என்ன சொல்றாங்கன்னா இல்ல நான் போகணும்னு தான் இருந்தேன், நீங்க தான் என்னோட டிசிஷனை மாத்திட்டீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. மொத்தத்துல ஆனந்தி இப்ப ஒரு டபுள் ஸ்டாண்ட் ட்ரிபிள் ஸ்டாண்ட்லாம் எடுத்து கேமை மாத்துறாங்க. எல்லா திசையும் திருப்பி திருப்பி விட்டுட்டு இருக்காங்க இந்த கேமை. எனக்கு சிரிப்பா இருக்கு நண்பர்களே, சிரிப்பா வருது. இவங்களை உங்களை பார்த்தாலே எனக்கு சிரிப்பு தான் வருது. Jacklin இந்த வீட்டுக்கு ஒரு கேம் ட்ரை பண்ணாங்க. அது என்னன்னா ஆனந்தி எல்லாம் காப்பாத்தி விடுற மாதிரி காப்பாத்தி விட்டுட்டு பெண்கள் அணிக்காண்டி பேசுற மாதிரி பேசி ஒரு சில வேலைகளை பார்த்துட்டு அப்படி இந்த பெண்கள் அணி லீடு எடுக்க ட்ரை பண்ணாங்க. பட் அந்த லீடு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா வீட்டுக்குள்ள ஒயில் கார்டு வேற சில பேர்லாம் வந்திருக்காங்களா, அவங்களாம் பயங்கரமான வேலையை பார்க்கறாங்க. ஸோ லீடு இப்போ அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால இப்போ என்ன பண்றாங்கன்னா அந்த லீடுக்காண்டி குரல் கொடுக்குற மாதிரி ஃபைட் பண்றாங்க. எனக்கான ஒரு உரிமை கிடைக்கலையே, நான் ஒரு டாஸ்க்கு போறேன்னு சொல்றேன், விட மாட்டேங்கிங்களே, நீங்களா முடிவு பண்ணி அனுப்புவீங்களா? அப்ப நீங்களா முடிவு பண்ணி அனுப்புறது என்ன கேமு, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்றேன்ல அப்படி சொல்லிட்டு இப்போ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. எனக்கு இது சிரிக்கவா அளவான்னு எனக்கு புரியவே இல்லை. வாரம் வாரம் உங்க ஸ்ட்ராட்டஜியை மாத்துறீங்களாமா, வாரம் வாரம் உங்க ஸ்ட்ராட்டஜியை மாத்திக்கிட்டே இருக்கீங்களே எதுக்கு? இதுல இதுல சௌந்தர்யா தெளிவா சொல்லிட்டாங்க, எனக்கு நான் எனக்கு வந்து எவா யாரு போனாலும் பரவாயில்ல, ஆனா நான் நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்களா Jacklin, நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்களா, அந்த ஸ்டாண்டு தான் நான் ரெண்டு மூணு வாரமா எடுத்தேன் ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்து. அந்த டைம்ல எனக்காண்டி நீங்க யாரும் குரல் கொடுக்கல, அந்த டைம்ல நான் எவ்வளவு டாஸ்க் கேட்டேன், அப்போ நீங்க எனக்கு யாருக்குமே விட்டு கொடுக்கல, கொடுக்கவும் இல்லை, இவங்க போனதான் கரெக்டா இருக்கும், அவங்க போனதான் கரெக்டா இருக்கும், இந்த இந்த டாஸ்க் ஸ்ட்ராங்கான டாஸ்க், அந்த அந்த டாஸ்க் ஸ்ட்ராங்கான டாஸ்க்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் அனுப்பி விட்டீங்களே. இப்போ மட்டும் என்ன உங்களுக்கு வலிக்குதா?
அப்ப இப்ப மட்டும் உங்களுக்கு கோவம் வருதா, அப்ப எனக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா செமையா ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல என்ன கேட்டா Jacklin ஏதோ ட்ரை பண்றாங்க, ஆனந்தி மொத்தமா அப்படியே டெஸ்ட்ராய் பண்ணி திருப்பி விடுறாங்க. இந்த வாரமும் பெண்கள் அணிக்குள்ளதான் ஃபைட் வரப்போகுது, அவங்களுக்குள்ளே ஃபைட் பண்ணிப்பாங்க. இந்த இந்த டாஸ்க் ஸ்டார்டிங் கூட பாத்தீங்கன்னா ஆண்கள் ஒரு செகண்ட்ல டிசைட் பண்ணி வச்சு டக்குன்னு ஆ இவங்க பா அப்படின்னு. ஆனா பெண்கள் ஃபைட், பெண்கள் ஃபைட். இதுல கடைசியில நம்ம டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்கா இருந்து அடுத்த வாரம் மாத்திரும் மச்சான், மச்சான் நாளைக்கு மாத்திரும் மச்சான், மச்சான் நீ சொல்ற கருத்து சம மச்சான், அடுத்ததுலேயே மாத்திரம் மச்சான். பாயிண்ட் வரும்போது மட்டும்தான் ஏதாவது வந்து பேசுறீங்க போல, அதுலயும் பாயிண்டே இல்ல. ஆனா எதுக்கு நீங்க பேசுறீங்க, எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்கீங்க, எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்கீங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு வேற ஏதாவது தனியா டீம் இறக்கிருக்க போல, வீட்டுக்குள்ள இருக்க பூரா பேரும் டீமோட தான் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. ஸோ இதுல Jacklin கரெக்டா, ஆனந்தி கரெக்டா, சௌந்தர்யா கரெக்டா, இதை பத்தி உங்களுக்கான கருத்துக்கள் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல போட்டுப்பாங்க. மொத்தத்துல மூணு பேரும் தப்பு.